விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நான் பார்க்குற நெல் ரகம் ADT 57 என்கிற ஒரு புது நெல் ரகம் ஆகும். கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் வெளியிடப்பட்ட ஒரு மீடியமான சன்ன ரகத்தை சேர்ந்த நெல்மணிகளுடைய ஒரு நெல் ரகம். இந்த ADT 57 என்கிற நெல் ரகம் ADT 45 மற்றும் ACK 03002 ஆகிய நெல் ரகங்களை இனக்கலப்பு செய்து வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பான நெல் ரகமாகும். இதனுடைய வயது 115 நாட்கள் முதல் 120 நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. ஒரு ஹெக்டேரில் 6502 கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். இதனுடைய பட்டம் கார், குறுவை, சொர்ணவாரி, நவரை ஆகிய 4 பட்டங்களிலும் பயிர் செய்ய ஒரு ஏற்ற ரகம். உறைப்பூச்சி, பழுப்பு புள்ளி நோய், தூங்குரோ வைரஸ், தண்டு துளைப்பான், இலை கருகல் போன்ற நோய்களுக்கு நல்ல எதிர்ப்பு திறனை கொண்டுள்ள ஒரு சிறப்பான நெல் ரகம். அரிசி வெண்மைத்தன்மையுடையது, சாப்பாட்டுக்கு ஏற்ற மிகவும் ஒரு தரமான நெல் ரகம். ADT 43 அரிசி போன்றே இதனுடைய ADT 57 அரிசியும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம். அதனால் விவசாய பெருமக்கள் கார் குறுவையில் மீடியமான சன்ன ரகத்தை பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் ADT 57 என்கிற இந்த ரகத்தை பயிர் செய்து நல்ல அதிகமான விளைச்சலை பெற இந்த ரகத்தை தேர்ந்தெடுத்து பயிர் செய்யுங்கள். விவசாய பெருமக்களுக்கு ADT 57 ஒரு தரமான நெல் ரகமாக இருக்கும். நன்றி.